ரெட்ரோ ஆன்மீக சேனல் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குருவருளாலும் வெளிப்படுத்துகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது நவகிரகங்களில் பார்த்தீங்கன்னா 3 கிரகங்களுடைய Peyarchi மிகவும் முக்கியத்தன்மையோடு பார்க்கப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த 2025 பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்களுடைய Peyarchi. ஒன்று குரு Peyarchi, அடுத்தது ராகு கேது Peyarchi. இந்த 2 கிரகங்களை நாம் உற்று நோக்கினாலும் கூட சற்று அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு Peyarchi எதுன்னு பார்த்தீங்கன்னா அது Sani Peyarchi தான். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆண்டி முதல் அரசன் வரை, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் சற்று அசைத்து பார்த்து விடுவான். பலம் வாய்ந்த 3 கிரகங்களுடைய Peyarchi 2025 12 ராசி 27 நட்சத்திரக்காரர்களும் சந்திக்க போகின்றார்கள். மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை பற்றியெல்லாம் யாரும் பயப்பட தேவையில்லை, பயப்பட மாட்டார்கள். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வை. அதே நேரத்தில் ராகுவை பொறுத்த வரைக்கும், ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் யோகக்காரகன் என்றெல்லாம் நம்ம நகர்ந்து விடுவோம். ஆனால் இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சற்று நடுக்கத்தோடு பயத்தோடு தான் பார்க்கின்றோம். காரணம், நாம் செய்த தவறு மட்டுமல்ல, நம்முடைய வம்சத்தில் 7 தலைமுறை செய்த சாபபாவங்களையும் நம்மை தொடரச் செய்பவன். சராசரி மனிதனிலிருந்து அந்த இந்திரனாக இருந்தாலா என்ன, சந்திரனாக இருந்தாலும் என்ன, இறைவனாக இருந்தாலும் கூட லேசாக அசைத்து பார்த்து விடுவான். கர்மாவுக்கேற்ற பலனை மட்டுமல்ல, ஆயுள்காரன் என்றும் சொல்வார்கள். ஒரு மனிதனுடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடியவனும் இவனே தான். காரணம், நமக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் பேரும் புகழோடு இருப்பான், நல்லா உயர்ந்திருப்பான். திடீர்னு பார்த்தா எப்போவோ செய்த தவறு, எப்போதோ செய்த ஒரு சிறு தவறு பூதகரகமாக மாறி நின்று அவருடைய பேரைக்கும் புகழுக்கும் களங்கத்தை கற்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி விடுவார். எப்பொழுதும் செய்த தவறு தான், ஆனாலும் தவறுக்குரிய தண்டனை அவர் தர தயங்குவதில்லை. உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட சூழ்நிலை நல்ல தெய்வ பக்தி, நல்ல தசாபக்தி மட்டுமே காட்டும். அதே நேரம் பயப்படவே வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து Meenam போகின்றார். Meenam குருவினுடைய வீடு. அப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குரு சனியாகத்தான் இருக்கின்றார். எந்த விதத்திலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். சனி பகவானுடைய Peyarchi மட்டுமே இல்லை, இந்த காலகட்டத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடைபெறுவதனால எந்த கவலையில்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு. அதே நேரத்தில் தலைக்கு மேல் கத்தி தொங்குவது போல்தான் நிதானம், பொறுமை, எதையும் யோசித்து செயல்படுதல், அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்லாமல் இருந்துவிட்டாலே போதும் இந்த Sani Peyarchi. என்னுடைய அனுபவத்தில் தனிப்பட்ட வாழ்வு, தனிப்பட்ட முறையில் எந்த பாதிப்பையும் யாரும் சந்திக்க போவதில்லை. அதே நேரத்தில் கூட்டுன்னு சொல்லுவாங்க, கூட்டு முயற்சி. அரசியலில் ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் மிக மிக கவனமாக இருப்பதைத்தான் இந்த 2025ஆம் ஆண்டு Sani Peyarchi சொல்கின்றது. திருக்கணித பிரகாரம், வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரமெல்லாம் Sani Peyarchi ஆகின்றதோ என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். திருக்கணித பிரகாரம் திருத்தி எழுதப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு. வாக்கிய பஞ்சாங்கம் என்பது ரிஷிகளாலும் மகான்களாலும் ஆதி காலத்திலிருந்தே சொல்லப்படுவது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம திருநள்ளாறுலெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஏன்னா அதை இப்போ அவங்க திடீர்னு மாற்றிக்க முடியாது. மாற்றினாங்கன்னா என்ன ஆகும்? அப்போ சொன்னதெல்லாம் தப்பாக போகும். அப்போ அந்த வழியில் தான் அவங்க போவாங்க. ஆனால் திருக்கணிதத்தை பொறுத்தவரை சரியான ஒரு உதாரணம் சொல்கிறேன்னு, 2.5 வருஷம் 2.5 வருஷம்னு பார்த்தீங்கன்னா 7.5 வருடம் சனியினுடைய பாதிப்பு. அப்போ மார்ச் மாதம் 29 பார்த்தீங்கன்னா சரியாக வரும் 7.5 வருட காலம். அப்போ அதே நேரத்தில் அடுத்த வருடம் வாக்கிய பிரகாரம் சனி பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா 8.5 வருடம் வருகிறது. 8.5 வருடம் சனி பயிற்சி என்றே ஒன்று கிடையாது. ஆக திருக்கணித பிரகாரம் வரக்கூடிய இந்த சனி பயிற்சியானது 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் நற்பலனை தரும். எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சனி போகின்ற இடம், போய் நிற்கின்ற இடம் குருவினுடைய இடம், இது ஒன்றே. ஆக முடிந்தவரை மனமும் உடலும் தெய்வ பலம், தேக பலம், மனோபலம் 3 பலத்தையும் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். அதாவது இந்த காலகட்டத்தில் நம்ம தெய்வத்தின் துணையை நாடுவது சிறப்பு. அந்த தெய்வத்தின் துணை என்பது தான் நான் சொன்னேன் அல்லவா, அடிக்கடி சொல்லுவேன். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தின் ஒரு சிறப்பு என்னன்னா, அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு நம் கையாலேயே சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்யலாம். முயற்சித்து பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அனுபவ பாடத்தை நடத்தி காட்டுபவர். பாடம் படிப்பதே வாழ்க்கை அல்ல, படித்த பாடத்தை வாழ்க்கைக்கு பயன்படுத்துவது தான் வாழ்க்கை. அந்த வகையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 2025 பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம், கலங்கம் வேண்டாம். என்னை பொறுத்தவரை இந்த 2025ஆம் ஆண்டு அதாவது தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு இந்த பாதிப்பையும் தராது. அரசியலில் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். இயற்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். என்னை பொறுத்த வரைக்கும் மீனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் ஏழரை சனியில் விரய சனியாக இருந்தார். எத்தனை செலவுகள், துன்பங்கள், துயரங்கள், இழப்புகள், எவ்வளவு மருத்துவம் சார்ந்தது, யாரை நம்புறது யாரை நம்பாமல் போவது, தொழிலில் வாழ்க்கையில் நிறைய இழப்புகளை சந்தித்து வந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியாகத்தான் அவர் பலன் தரப்போகின்றார். இடைப்பட்ட காலம் ஒரு 40 நாட்கள் இருக்கின்றது. ஜென்ம சனியில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் ஜென்ம சனியெல்லாம் சந்தித்து வந்தவர்கள் இருக்கின்றார்கள். என்ன நடக்கும்? பிரிதல் நடக்கும். அதாவது உறவுல பிரிதல் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும், தொழிலில் வாழ்க்கையில். அதே மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் கவலையே பட வேண்டாம். நான் சொன்னேன் அல்லவா, நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் சேருமாயின் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் பிரிதல், கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கோபதாபங்கள் வரும். ஒருவர் மீது ஒருவருக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். அதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஏன் கவலைப்பட வேண்டாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பிரசன்னம் பார்க்கும்பொழுது Sevvai வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தினுடைய Sevvai இருப்பதனால கணவன் மனைவிக்குள்ள உறவு பலப்படும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். முதலாளி தொழிலாளிக்கும், தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் புரிந்து கொள்கின்ற தன்மை இருந்து விட்டாலே போதும், வெற்றியை எளிதில் சந்தித்து விடலாம். நிறைய இழப்புகளிலிருந்து ஈடுகட்டி விடலாம். இந்த காலகட்டத்தில் கூட நல்ல வேலை வாய்ப்பு, வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம், தட்டு தடுமாறிய வேலைக்கெல்லாம் ஒரு பொருளாதாரம் தரக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். அதே நேரத்தில் இடமாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக ஜென்ம சனி காலத்தில் இடமாற்றம்.
அந்த இடமாற்றம் விட்டுப்படுதுன்னா அவமானம், ஏமாற்றம், மனவேதனை அப்படிலாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு சொன்னாலும் கூட கவலையே படாதீங்க. மனதை சரியாக வைத்து கொண்டால் ராகு துணை இருப்பதனால, Sevvai துணை இருப்பதனால ஒரு நல்ல ஒரு மனமாற்றம் தரக்கூடிய ஒரு இடமாற்றமாக, ஒரு பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றம் ஏற்படும். அதே நேரம் கவனமாக இருங்க. காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும், திருமண காலகட்டத்தில் கவனமாக, நிதானமாக, பொறுப்பாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை அமைத்து தரும். எந்த சூழ்நிலையிலும் மனம் கலங்கி விட வேண்டாம். காரணம் என்னென்னா, Sanibhagwan ஒருவரே ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட Gurubhagwan ரெண்டு குருங்க, தேவகுருவும் அசுரகுருவும் துணை இருப்பதனால எந்த இழப்புகளையும் சந்திக்க முடியாமல் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மீனராசிக்கு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, உங்களை நோக்கித்தானே Sanibhagwan வருகின்றார். நீங்கள் இருக்கும் இடமே குரு தானே. அதனால சனி பகவானுடைய பாதிப்பு எந்த விதத்திலும் இருக்காது. முழுமையான நற்பலனை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் காலில் விடுவது சிறப்பு என்பதைப் போல திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அவன் பாதம் தொட்டு வழிபடுவதோடு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு உங்கள் கையாலே அபிஷேகம் செய்யுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி என்றெல்லாம் நீங்கள் அதிர்ந்து விட வேண்டாம், நடுங்கி விட வேண்டாம். அற்புதமான தசாபுக்தி, குலதெய்வ வழிபாடு, இறையருளும் இருக்குமானால் மூன்று பலத்தையும் முழுமையாக பெறக்கூடிய தன்மையை சனி ஒருவரே மட்டுமல்ல, களத்திரகாரகன் Sukran உம் Sevvai யும் தர இருப்பதனால நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய, நல்ல ஒரு அனுபவ பாடம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும்.